அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025. இன்றைக்கு மறுபடியும் இலங்கையின் பல பாகங்களில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. பெரும் மழை. பல வீடுகள் இன்றைக்கு தண்ணிக்குள்ளே போயிற்று. முதல் மழையில் போய் ஒரு மாதிரி தப்பி வந்த நிலைகள் இன்றைக்கு மறுபடியும் மழைக்குள்ள வீடுகள், வாகனங்கள், வீதிகள் எல்லாம் நிரம்பி ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நிலை, ஒரு பெரிய ஒரு இரண்டாவது அனர்த்தம். ஆண்டவரே, இந்த வேளையில் நாங்கள் வேறு யாரிடம் செல்லுவோம்? நாங்கள் யாரை பார்த்து மன்றாடுவோம்? என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஒருமனப்படுவோம். நாங்கள் எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. இலங்கைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி எங்களால் புரிந்து கொள்ள முடியுதில்லை. இயற்கைக்கு முன்னாடி எங்களால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் நாங்கள் ஒரு வெறும் எறும்புகளாக, ஒரு புழுக்களை போல இருக்கிறோம். எங்களுக்காக இருக்கின்ற அந்த இறைவன் மட்டுமே. இன்றைக்கு பல பிள்ளைகள் வீடுகளை இழந்து வீடுகளுக்குள்ள பெரிய ஒரு தண்ணீர் வந்து சொத்துக்கள் எல்லாம் அழிந்து போகிறதும், இன்னும் என்னென்ன என்னென்ன நிலைகள் நடக்க போதோன்னு சொல்லி தெரியாத ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலைகளை இலங்கைக்குள்ள வாழுகிற மக்கள் எல்லாம் இருக்கிற ஒரு நிலை இன்றைக்கு அறிவித்திருக்கிறாங்க. ஒரு 4-5 நாட்கள் இந்த மாதிரி மழை தொடர்ந்து பெய்யும் என்று சொல்லி இந்த பருவக்காற்று மழை மறுபடியும் ஆரம்பித்திருக்கு. ஓ கடவுளே, இந்த பிள்ளைகளை காப்பாற்றும். என் பிரியமான சகோதர சகோதரிகளை, ஒருமனப்படுவோம், ஒருமனப்படுவோம். நாங்கள் எல்லோரும் ஜெபத்தில் ஒன்றுபடுகின்ற பிள்ளைகள். நாங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உங்களுடைய கண்களை மூடி ஒரு கணம் இதயத்தின் மீது கையை வைத்து இயேசு ஆண்டவரை நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனை நினைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவனை நினைத்து இந்த வேளையில இந்த மழை இந்த வேளையிலே ஓயட்டும் என்று சொல்லி மன்றாடுங்கள். பெய்கிற மழை விரைவாக கடலில் போய் சேர வேண்டும் என்று மன்றாடுங்கள். ஏற்கனவே உடைந்து போயிருக்கிற குடும்பங்கள் மறுபடியும் ஒரு பெரிய அனர்த்தத்துக்குள்ள மறுபடியும் மூழ்கும் போது, அப்பா நாங்கள் எப்படி இதை தாங்கிக் கொள்வது? இன்றைக்கு அந்த செய்தியின்படி கண்டியில, பதுல்ல, புத்தளம், கொழும்பின் பல பகுதிகளில் பெரும் மழை பெய்து கொண்டிருக்கிற நேரம் இது. ஆண்டவரை காப்பாற்றுங்கப்பா, காப்பாற்றுங்க, இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க. தந்தை இறைவா, உம்முடைய வல்லமையான பெயரை சொல்லி நாங்கள் அறிக்கையிடுகிறோம், மன்றாடுகின்றோம். எங்களுக்காக வேறு யார் இருக்கின்றார்கள் ஆண்டவரே? நீர் மட்டுமே இருக்கிறீர் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரே நாங்கள் ஒருமனப்பட்டு மன்றாடுகின்றோம். இயேசுவே, உம்முடைய ஒரே வார்த்தையால் அந்த புயலை அடக்கினீரே, அந்த ஒரே வார்த்தையால் இயற்கையை அடக்கினீரே. அந்த இயற்கையை உருவாக்கியவர் நீர் அல்லவா? அந்த இயற்கையை உருவாக்குவதற்கு முன்னர் ஆண்டவரே நீர் இந்த உலகிலே தந்தை மகன் தூய ஆவியாக இருந்தவர் நீர் அல்லவா?
ஆண்டவரே, அந்த பொறுப்பை மறுபடியும் எடுத்து இந்த உலகத்தை நீர் அமைதிப்படுத்தும், இலங்கையை காப்பாற்றும் அப்பா, குடும்பங்களை காப்பாற்றும் அப்பா. மறுபடியும் ஒரு பெரிய அனர்த்தம் ஒரு வாரத்துக்குள்ள இந்த இலங்கைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஆண்டவரை காப்பாற்றுங்க, இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க. ஜேசுவே, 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 ஆண்டவரே, ஆண்டவரே, ஆண்டவரை காப்பாற்றுங்க. இயேசுவே, ஆண்டவரை காப்பாற்றுங்க, காப்பாற்றுங்க, இந்த பிள்ளைகளை காப்பாற்றுங்க, திடப்படுத்துங்க ஆண்டவரை, திடப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க ஆண்டவரை, உறுதிப்படுத்துங்க. நன்றி ஆண்டவரே. ஆமேன், ஆமேன்.